விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும், இதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய விருச்சிக ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இங்கே கோச்சாரத்தில் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுக்கான நற்பலன்கள் இருக்குது. இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு காரணமே இந்த மாதம் நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரியான கெடுபலங்கள் நடக்கும், இதிலிருந்து நம்ம மீள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என்ன, வழிபாடு என்ன, இதுதான் மெயின். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். குரு உங்கள் ராசிக்கு 7லேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதுதான் உங்களுக்கு மெயினான விஷயம். குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தால் கூட வாழ்க்கையில் சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தால் கூட தெய்வத்தின் அனுகூலத்தால் நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருக்குது, பட் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது, அது வரைக்கும் எனக்கு கைக்கு வரல, கிடைக்கல, அது இருக்கிறது தான் எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது. இதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக இருக்கணும்னு சொல்கிறவங்க அல்லது நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க பென்ஷன் பணம் எதுவும் வராமல் இருந்தால் வரும், அல்லது பிஎஃப் பணங்கள் எதுவும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். எனக்கு ரொம்ப நாளாக என்னுடைய அரியர்ஸ் பணம் லேட் ஆகிட்டு இருக்கு, டிலே ஆகிட்டு இருக்கு, கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு கிடைக்கும். அல்லது எனக்கு ரொம்ப நாளாக இன்சூரன்ஸ் பணம் வரல, இன்சூரன்ஸ் வருமா அப்படிங்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் வரும். அல்லது எனக்கு ரொம்ப நாளாக டிவிடெண்ட் வராமல் இருந்துச்சு, லாபத்தினுடைய பங்கு கிடைக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ கண்டிப்பாக வருமானம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எப்படி இருக்குது? ஆரம்பத்தில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆக நீங்கள் முயற்சியை ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான், ஒரு இடைக்கு ரெண்டு தடவை நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் எந்த ஒரு காரியத்திலுமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவர்களாலும் நன்மை. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதிலே நீங்கள் பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
அதுலேயும் இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, ரொம்ப நாளாக உங்களோட சொத்து விற்காமல் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும், நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எனக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அது எல்லாமே கிளியர் ஆகும். இதுக்கு அத்தனைக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் 11ஆம் தேதி உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் வர்றார். 12ஆம் தேதி சூரியன் வர்றாரு. ஏற்கனவே உங்கள் 4ஆம் இடத்துல சனி இருக்கார். இப்படி இருந்தாலே 4ஆம் இடம் அப்படின்னாலே யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, நல்ல ப்ராஃபிட் இருக்கும். பட் இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் இருக்கும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது குறைவாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நல்ல சர்வீஸில் இருந்தாலும் சரி, நல்ல பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நல்ல ஏர்னிங் பண்ணாலும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்கள் லைஃப்பில் இருக்கும். அதனால் அது மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் இருந்தால் அதை மாற்றுங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்துவார்கள். அதனால் அது விஷயத்துலையும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுவும் முக்கியம். ஒரு பக்கம் எப்படி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கோ, அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் நான் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது கட்டின வீடு வாங்கணும், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் எனக்கு ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு. அதுலேயும் குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், சக்ஸஸ் ஆகலை இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் தெய்வ அனுகூலத்தால் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, நானும் அந்த சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆக ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்காக நீங்கள் பெருசாக ஒன்றும் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரொட்டீனை நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் 8ல் இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பார்த்தாலே இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது. நான் சும்மா இருக்கேன், ஐடியலாக இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்கேன், பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும். சனினாலே ஏஜ்னு அர்த்தம், வயசானவங்கன்னு அர்த்தம். எனக்கு ஓல்டேஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் தகுந்த நல்லதொரு வேலை கண்டிப்பாக இந்த மாதம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் மாதம் முழுவதுமே இருக்குது. ஸோ அது விஷயத்தில் யாரெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் இல்லைனால் கூட ஓரளவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் வந்து நல்ல வேலையாட்கள் எதிர்பார்க்குறேன், அமைவார்கள்லாம் கடுமையான போராட்டத்துக்கு இடையில வேலையாட்கள் அமைவார்கள். அவசரம் அவசியம் இருந்ததுலேயே இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா சுமாராகவே இருக்கும். ஆக இந்த மாதம் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு சுமார். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் உங்கள் மேலே அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது நீங்கள் அவர் மேலே ஒரு திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. நீங்கள் பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குது. நல்லா பிஸ்னஸில் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது இல்லை. ஏற்கனவே உங்களுடைய 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. தொழில் தகராறு உங்களுக்கு தொழில் நிச்சயமற்ற தன்மையை சொல்லும். அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையுமே உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய 10ஆம் இடத்தை சூரியன், சனி, புதன் எல்லாம் பார்க்கறது எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ் கூடும், கௌரவம் கூடும். ஸோ இந்த மாதத்தில் நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இருக்குது. உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி அதில் சின்ன சின்ன தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியை குருவும் சனியும் பார்க்கறதுனால ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லதொரு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் சின்ன சின்ன தடைகள் கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க, துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.